வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னால எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனை கூட்டமா இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. முன்னெச்சரிக்கை என்பது இருந்தாலே எந்த பாதிப்பையும் நாம் தடுத்திட முடியும். கடந்த மூணு ஆண்டுகளா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் தொடர்ந்து எடுத்து வருகிறோம். அதே போல இது போன்ற கூட்டங்களையும் முறையா நடத்திக்கிட்டு வரோம். முன்பெல்லாம் வடகிழக்கு பருவமழையானது பருவம் முழுவதும் பரவலாக பெஞ்சுக்கிட்டு வந்துச்சு. சமீப காலமா காலநிலை மாற்றத்தால சில நாட்களிலேயே மொத்தமா பெஞ்சிடுது. இன்னும் சொல்ல போனா சில மணி நேரங்களிலேயே பருவ காலத்துக்கு மொத்த மழையும் கொட்டி தீர்த்தது. இதை எதிர்கொள்வதுதான் மிக மிக முக்கியமானதா இருக்கு. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்துல சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல வரலாறு காணாத பெருமழை பெய்து கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அதை தமிழ்நாடு அரசு திறம்பட எதிர்கொண்டதன் காரணமாக பாதிப்புக்குள்ளான மாவட்டங்கள் விரைவா இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. அனைத்து அமைச்சர்களும் அனைத்து துறை அதிகாரிகளும் அலுவலர்களும் களத்தில் இருந்தாங்க. சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய வானிலை முன்னெச்சரிக்கையால நாம பெரிய அளவிலான சேதங்களை தவிர்க்க முடியும். வானிலை முன்னெச்சரிக்கை, தற்போதைய வானிலை, பெறப்பட்ட மழை அளவு, நீர்த்தேக்கங்கள் இருக்கக்கூடிய நீர் இருப்பு உள்ளிட்ட விவரங்களை தமிழிலேயே தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு டி என் அலர்ட் என்னும் மொபைல் போன் செயலியில உருவாக்கி இருக்கு. நாட்டுக்கு முன்னுதாரணமாக பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளுக்கு வார்டு தெருவாரியான வெள்ள அபாய எச்சரிக்கை வழங்க சென்னை நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. வெள்ளம், புயல் போன்ற பேரிடர்கள்ல தகவல் தொடர்பு, மின்சார வசதி போன்ற அத்தியாவசிய சேவைகள் முடிந்தவரை தடையின்றி வழங்கப்படணும். பாதுகாப்பான குடிநீர், பால், உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க வழிவகை செய்யணும். வெள்ளத்தால நோய் தொற்று ஏதும் ஏற்படாமல் இருக்க உரிய சுகாதார சேவை மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கணும். அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்றினா மட்டும்தான் இது உறுதி செய்ய முடியும். பேரிடர் மேலாண்மையில தன்னார்வலர்களது பங்கும் மிகவும் அவசியமானது. எனவே தேடல், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தன்னார்வலர்களோடு இணைந்து பணியாற்ற முறையான செயல் திட்டத்தை மாவட்ட நிர்வாகம் உருவாக்கணும். பருவமழையால் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு பொதுமக்களின் துயர் துடைக்க அரசு நிர்வாகம் மொத்தமும் ஓரடியாக நின்று செயல்பட்டா வெற்றி நிச்சயம்.